ஹாய் ஹலோ வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஜிபே வாட்ஸ்அப்லாம் யார் யார் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய வீடியோ. ஸோ இப்போ நான் வந்து ஜிபே ஓப்பன் பண்ணி ஒருத்தருக்கு காசு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போகிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வருது. பேமெண்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. One app may pose risk அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. சரி, இதை சரி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ஃபிக்ஸுன்ற இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறேன். ஸோ என்னுடைய மொபைலில் நான் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சிருக்கேன். அதனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரிஸ்க் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட் மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ ஜிபி வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்கி ஆப் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. சரி, நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணலாம், சரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் வந்து கிளிக் பண்ணிட்டேன். இப்போ ரிஸ்க் லெவல், அதாவது ஹையான லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பை அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காமிச்சிச்சு. ஸோ ஃபைல் ரெப் மால்வேர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ ரிஸ்கோட டீட்டெயில்ஸில் பார்த்தோம் அப்படின்னா this is a rootkit virus which can create a hidden file system to hide other malware. அதாவது என்ன சொல்லுது அப்படின்னா ஸோ ரூட் கிட் வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் ஒரு ஃபைல் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிட்டு ஸோ நம்மளோட ஃபைல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிரும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேஞ்சரான விஷயம். ஸோ இதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறோம். அன்இன்ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து செக்யூர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ மறுபடியும் ஒரு ஸ்கேன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். ஸோ இப்போ ஸ்கேனிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ ஸ்கேனிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ செக்யூர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோ. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம ஒரு மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப செக்யூர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். ஸோ இல்லைன்னா நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம். முடிஞ்சளவு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.